வணக்கம் மக்களே, நான் உங்கள் car factory பாலமுருகன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே அதிக சேலாகிற ஒரு எஸ்யூவி டைப் வண்டி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட சேலுக்கு வந்திருக்கு. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் Hyundai Creta SX. So Creta தான் பார்த்தீங்கன்னா எஸ்யூவியில் அதிக சேலு. வண்டி செம்ம லக்ஸூரியஸாக இருக்கும், பயங்கர சேஃப்டியான வண்டி. 5 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். வேறு லெவல் குவாலிட்டியில் இருக்கும். மைலேஜும் உங்களுக்கு 18 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஸோ வேறு லெவல் வண்டி மக்களே. வண்டி அப்படியே பார்த்தீங்கன்னா ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. வெறும் 41,000 கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்குது. வண்டியை ரொம்ப ரொம்ப லைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் கரெக்டாக வந்து லோ பட்ஜெட்டில் புது வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வண்டி பக்காவாக செட் ஆகும். ஸோ குவாலிட்டியாக இருக்குது மக்களே. இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே ஷோரூம் கண்டிஷனில் தான் இருக்கும். வண்டியை சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது டாப் எண்ட் மாடல். உங்களுக்கு சன் ரூஃபு, 3 ரூஃப் வந்துடும். AC, power steering, power window, central lock with remote key, air bag, ABS brake, inbuilt Android set, reverse camera, reverse sensor, button start எல்லாமே வந்துடும். வண்டியில் இல்லாத ஆப்ஷனே கிடையாது. A to Z எல்லா ஆப்ஷனுமே வந்துருக்கும். வண்டி ஷோரூம் கண்டிஷன் வண்டி. நீங்கள் கரெக்டாக புது வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்க நேராக அந்த வண்டி வந்து பார்க்கலாம், அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். ஸோ இந்த வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு லோன் பண்ணலாம். நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த மொழியில் இருந்தாலும் சரி, இந்த வண்டிக்கு 90% உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் Hyundai Creta SX 2021 model, ரொம்ப ரொம்ப லேட்டஸ்ட் வண்டி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரே ஓனர் தான், வெறும் ஓனர், சிங்கிள் ஓனர் மக்களே. ரிவர்ஸ் ஏசி எல்லாமே வந்துடும். ஒரு ஓனரில் உங்களுக்கு வண்டி சூப்பர் குவாலிட்டியில் இருக்குது. வெறும் 41,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. 2021 மாடல், TN 69, fuel petrol, insurance கரண்ட்டில் இல்லை. மைலேஜை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 18 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். நல்ல வண்டி மக்களே, செம்ம லக்ஸூரியஸாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேறு லெவல் குவாலிட்டியில் இருக்குது, நல்ல சேஃப்டியாகவும் இருக்கும். ஸோ வண்டி சொன்ன மாதிரி ஏற்கனவே ஃபுல் ஆப்ஷன் வந்துடும். தமிழ்நாடு ஃபுல்லாகவே லோன் பண்ணலாம். அதே மாதிரி பின்னாடி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஸ்பேஸ் இருக்குது மக்களே. நிறைய லக்கேஜ் வைக்கலாம். உங்களுக்கு ஸ்டெப்னி எல்லாமே புதுசு, 5 டயருமே பிராண்ட் நியூ புதுசு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 4 வீலுமே உங்களுக்கு company branded alloy wheel. Super குவாலிட்டியான வண்டி. நீங்கள் வந்து புது வண்டி வாங்குறதுக்கு பதிலாக இந்த வண்டி வாங்கலாம், அந்தளவு குவாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டி எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த வண்டி நம்ம கிருஷ்ணகிரி ஸ்டார் கார்ஸில் இருக்குது. இவங்க லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த ராயக்கோட்டை மெயின் ரோட்டில் அந்த கோர்ட்டுக்கு ஆப்போசிட்லேயே இருக்குது. நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பர் கால் பண்ணி கேட்டிங்கன்னா டீட்டெயில் சொல்லுவாங்க. இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது 12 லட்ச ரூபா சொல்கிறாங்க. அது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். ஸோ புது வண்டியெல்லாம் ஆல்மோஸ்ட் 20 லட்ச ரூபா பக்கமாக வரும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். வெறும் 41,000 மட்டுமே ஓடின வண்டி, வெறும் 12 லட்ச ரூபா தான். அதுவும் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 90% வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஒரு 9லேருந்து 10 லட்சம் வரைக்கும் கம்பல்சரி லோன் பண்ணலாம். உங்கள் சிபில் பக்காவாக இருந்துச்சுன்னா இன்னுமே அதிகமாக லோன் பண்ணி கொடுப்பாங்க.
12 லட்ச ரூபாய் தான், நெகோசியபிள் ப்ரைஸ் தான். என்ன டவுட்னாலும் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். வீடியோ கடைசி வரை பாருங்கள். கடைசியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணி அதோட நாய்ஸஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு காமிச்சிருக்கேன். வீடியோ கடைசி வரை பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பண்ணிக்கோங்க. ஸோ நல்ல வண்டி மக்களே, ஒரு குவாலிட்டியான எஸ்யூவி டைப் வண்டி வாங்க நினைச்சீங்கன்னா தாராளமாக வாங்கலாம். வெறும் 12 லட்ச ரூபாய் தான், அதுவும் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வந்து பாருங்கள்.